எனக்கு அன்பானவர்களே, பிசாசு உங்க விஷயத்திலையும் வெட்கப்பட்டு போவான். சொல்லுங்க, எத்தனை பேர் நம்புறீங்க? நான் சொன்னது எத்தனை பேர் புரிஞ்சுது? ஆமா, நோவா வாழ்க்கையில பிசாசு வெட்கப்பட்டு போனாரா? வெட்கப்பட்டு போனார். ஆமா, ஆபிரகாம் வாழ்க்கையில வெட்கப்பட்டு போனாரா? வெட்கப்பட்டு போனார். தாவீது வாழ்க்கை, தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, எவ்வளோ பரிசுத்தவான்கள் வாழ்க்கையில பூரா வெட்கப்பட்டு போயிட்டார். ஏன்னா எல்லாரையும் தேவன் உயர்த்திட்டார். இன்னைக்கு கர்த்தரா ஏசு நம்மளையும் அப்படித்தான் சோழி முடிக்கலான்னு பார்த்தா, ஆனால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்க. நீங்கள் எப்படியோ ஏசப்பா ஏற்றுக்கொண்டீங்க, அவருடைய பிள்ளையா மாறிட்டீங்க. ஆமாம், அதனால் கர்த்தர் நல்லவர். ஆமீன். யோபு வாழ்க்கையிலே அப்படித்தான். இவனை காலி பண்ணிடலான்னு பார்த்தா 2 மடங்கு ஆசீர்வதிச்சு விட்டுட்டார். சரிங்களா? ஓகே. அவங்களுக்கெல்லாம் பிசாசுடைய டைரக்ட் டீலிங் இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. பிசாசை பூரா அவனுடைய அதிகாரம் எல்லாத்தையும் இயேசு கிறிஸ்து எடுத்துட்டார். இப்போவே பல்லு பிடுங்கின பாம்பு மாதிரி தான். சீரியஸாக இன்னைக்கு பிசாசுக்கு அவ்வளோலாம் பவர் கிடையாது. இருக்கிறீங்களா? சீரியஸாக இன்னைக்கு பிசாசுக்கு அவ்வளோலாம் பவர் கிடையாது. ஆமாம், அது எப்படி பிரதர் சொல்கிறீங்க அப்படின்னா, அன்னைக்கு ஒரு இயேசு, இன்னைக்கு அவ்வளோ பேரும் இயேசு தான். புரியுதுங்களா? அன்னைக்கு ஒரு இயேசு தான் இருந்தார். இன்னைக்கு எல்லாருக்குள்ளேயும் இயேசு வாசமாக இருக்கிறார். இருக்க இருக்க அவனுடைய என்னது கெப்பாசிட்டி குறைஞ்சி போயிட்டு தான் இருக்கு. இந்த பூமி முழுவதும் தேவ மகிமையினால் நிரம்பிக் கொண்டு தான் இருக்கிறது. ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம், பாவம் பயங்கரமாக பெருகி இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லை இல்லை, வேதம் சொல்லுது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாவத்தை இயேசு சிலுவையில் சுமந்து தீர்த்ததோட பாவம் காலியாயிட்டு. இப்போது பிசாசுடைய தந்திரம் தான், அதுக்குள்ளே மாட்டிக்கிட்டு தான் மக்கள் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுலேருந்து ஈஸியாக வந்துடலாம். புரியுதுங்களா? பாவத்தையே அவர் காலி பண்ணனால பாவத்தன்மையிலேருந்து ஈஸியாக வெளியில் வந்துடலாம். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறேன்? அதனால தான் தேவன் உங்களை என்னையும் ஆமாம் ரட்சித்து அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிற பிள்ளைகளாக வைத்திருக்கிறார். கரங்களை தட்டி எத்தனை பேருக்கு புரியுது? ஆமேன். விசுவாசியாவிட்டால், கேள்விப்படாவிட்டால் எப்படி விசுவாசிப்பார்கள்? அறிவிக்கப்படாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அப்போ பாருங்க, உங்களை என்னையும் தான் அவருடைய சாட்சியாக வச்சிருக்கிறார். ஆமேன். உங்கள் வாழ்க்கையின் மூலமாக நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறுவீங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? அப்படி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களுடைய எல்லா குறைகளையும் அறிந்திருக்கிறார், எல்லா பிரச்சனையும் அறிந்திருக்கிறார். சொல்லுங்கள், என் வாழ்க்கையிலையும் பிசாசு வெட்கப்பட்டு போயிடுவான், என் கடன் விஷயத்தில் அவன் வெட்கப்பட்டு போயிடுவான். கர்த்தர் என்னை ஞானமாய் நடத்தி என்னுடைய கடனெல்லாம் அடைத்து தீர்க்க கிருபை செய்வார். கரங்களை தட்டி எத்தனை பேர் நம்புறீங்க? சரியான ஊழியத்தில் இருப்பீங்கன்னா, சரியான சத்தியத்தை நீங்கள் கேட்டு கர்த்தருக்குள்ளே வளரும்போது கவலையே பட வேண்டாம். சீரியஸாக. ஆமேன். தேவன் தம்முடைய பிள்ளைகள் யாரையுமே விட்டுற மாட்டாருங்க. எனக்கு தெரியும், தேவன் தம்முடைய பிள்ளைகள் ஒருத்தரை கூட விட மாட்டார். ஏன்னா வேதம் சொல்லுது, பாவிகளை ரட்சிப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து வந்தார். இருக்கா இல்லையா வசனம்? அப்போஸ்தலர் பவுல் சொல்றார் இல்லையா, பாவிகளை ரட்சிக்க தான் வந்தார். இப்போ யாரெல்லாம் இதில் பாவின்றீங்க?
பாவி யாரெல்லாம் இருக்கிறீங்க பார்ப்போம். ஓகே, நீங்கள் பாவி கிடையாது. என்னைக்கு ஏசப்பாவை சாமியை கும்பிட ஆரம்பிச்சிட்டிங்களோ அன்னைக்கே நீங்கள் பரிசுத்தவான். புரியுதுங்களா? உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னோம் அப்படின்னா, நான் எப்பவும் சொல்கிறது தான், ஒரு மாஞ்செடியை நம்ம நட்டு வைக்கிறோம், சரிங்களா? அதை பார்க்கும்போது எல்லாரும் மாமரம்னு ஒத்துக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் அவ்வளோ தெரியாது. ஆனால் அது மாமரம் தான். ஒரு நாள் அது கனி காய் கொடுக்கும். காய் காய்ச்ச பிறகு ஏன் மாம்பழம் அப்படின்னு எல்லாரும் மாமரம் தான் ஒத்துப்பாங்க. அப்படித்தான் நீங்கள் கனி கொடுக்காவிட்டாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டதுனால, சரிங்களா, நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கிறீங்க. ஓகே, அப்போது என்னைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டீங்களோ அன்னைக்கு நீங்கள் நீதிமானாக இருக்கிறீங்க. ஆமென். சரிங்களா? ஓகே. ஏன்னா வேதம் சொல்லுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். பிள்ளைகள், தேவனுடைய வித்து அவர்களுக்குள்ள இருக்குதாம். பிள்ளைனாலே என்ன அடையாளம்? அவருக்குரிய வித்து இருக்குதாம். வித்துனா எது? அவருடைய ஆவி அவங்களுக்குள்ள இருக்குதாம். அந்த ஆவி அவரை போல நம்மளை மாற்றும். சரிங்களா? நீங்கள் ரட்சிக்கப்பட்ட புதுசில் எல்லாருமே பாவி மாதிரி தான் இருந்தோம். போக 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 பரிசுத்தமான வெளிப்படுதல் இல்லையா? அப்படித்தான் ஏசப்பா சாமியாக கும்பிட்ற நீங்கள் பரிசுத்தவான். நீங்கள் பாவமே செய்தாலும் நீங்கள் பரிசுத்தவான். போக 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 அது உலகம் எங்கும் வெளியரங்கமாகும். ஓகே, இதில் தெளிவாக இருக்கணும். எப்படி ஒரு அப்பாவுக்கு ஒரு பையன் பிறந்திருக்கிறான். முதல்ல பார்த்த உடனே முகசாயல் சில பிள்ளைங்களுக்கு தெரியாது. சிலது அப்படியே அப்பனை உரிச்சு வச்சிருக்கு அப்படிம்போம். சரிங்களா? சில பிள்ளைங்க அப்படி இல்லை, இது ஒரு மாதிரியால இருக்குது. ஆனால் போக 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 பாருங்க, அந்த ஆக்டிவிட்டிஸ் பூரா அப்படியே இருக்கும். நடக்கிறது, பேசுறது, தூங்குறது, ஒவ்வொன்றும் அப்படியே அந்த அப்பாவுடைய கேரக்டர் இருக்கும். வளர்ந்து வளர்ந்து வரும்போது வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய அந்த அப்பாவுடைய குணாதிசயங்கள் அப்படியே வெளிப்படும். அப்படித்தான் சொல்லுங்க, நான் அவருடைய பிள்ளை, அவருடைய பிள்ளை, அவர் பரிசுத்தவான்னா உங்களிடத்திலிருந்து பரிசுத்தமான காரியங்கள் வெளிப்படும். எத்தனை நம்புறீங்க? ஆமென். அல்லேலூயா. ஆமேன், ஆமேன். இதெல்லாம் நீங்கள் அறியும் போது உங்கள் வாழ்க்கையில் அது வெளிப்படும். சரி, ஒரு